சுமார் இருநூறு டன்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டேப்பே இல்லாமல் ப்ளவுஸு எப்படி வெட்டுறதுன்னு சொல்லித்தரேங்க. கை விரல்னாலேயே அளவெடுத்து
இந்த திட்டத்தினுடைய பொறுப்பாளர் ராபர்ட் ஓப்பன்ஹைமர், ஜே ராபர்ட் ஓப்பன்ஹைமர் இவர்தான் அணுகுண்டின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு.
ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டேன், ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டேன். இங்கிட்டு மடிப்பகுதி இங்கிட்டு ஓப்பன் பகுதி போட்டுட்டு நம்ம பக்கம் மடிப்பகுதி எப்பயுமே இருக்கணும்.
இவருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது வெற்றிகரமான இயக்கத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஓப்பன்ஹைமர் திரைப்படம்.
கீழேயும் அங்கே சைட்லேயும் ஓப்பன் பகுதி.
அணுகுண்டை வெற்றிகரமாக பின்னர் ஓப்பன்ஹைமர் விண்வெளிக்குள்ள இருந்து காட்டுறாரு.
நம்ம விரலில் அளந்துக்கிறப்பறம் ஒரு விரல் அந்த மொதல் கூட ரெண்டாவது கூட எடுத்தாலே போதும்.
இப்பொழுது
ஒன்றே முக்கால் இஞ்சி வரும். கால் இஞ்சி மடக்கலாம், ஒன்றரை இஞ்சி மடக்கிக்கலாம். நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் விட்டுக்கலாம். ஒரு இஞ்சி கணக்கு ஒரு கோடு கணக்கு வச்சுக்க வேண்டியது.
The destroyer of worlds அப்படின்னு சொல்றாரு. உலக வரலாற்றுல மிகவும் பிரபலமான மேற்கோள்கள்ல இது அமெரிக்கா ஜப்பானுக்கு நாற்பதாயிரம்
அப்படியே வச்சு அது மார்க் பண்ணிடணும். புள்ளி புள்ளியாக வச்சாலே போட்டு மார்க் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்கேல் வச்சு எடுத்து மார்க் போட்டுக்கோங்க.
குண்டு வடிகளை இருந்தபோது உருவாக்கப்பட்டதுதான் இந்த கேட்ஜெட். இது சரியா செயல்படுகிறதா இல்லையா அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிறதுக்கு தான் அந்த சோதனை அப்ப நடத்தப்பட்டுச்சு. இந்த கேட்ஜெட் இருக்கு இல்லையா, இது
அப்படியே அந்த சைடு எடுத்து
ஒளிப்பொருட்களோட சுமார் பன்னிரெண்டு கிலோமீட்டர் மட்டுமே தொலைவுக்கு இருந்துச்சு.
அப்படியே மடித்து சைடில் அந்த தையல் பின்னாடி பேக்கில் இருக்கிற தையல் அந்த இது இன்னி இதில் வச்சு அது மேலே மொதல் ஒரு கோடு போட்டு அப்படி ரெண்டாவது ஒரு கோடு தையலுக்கு விட்டுறணும், நீளம் பார்க்குறதுக்கு.
சோதனைக்கு பயன்படுத்தப்பட்ட எஃகு மற்றும் மணல் ஆகியவை உருகி பச்சை நிற கண்ணாடி
இதெல்லாமே ஒரு வித்தையே இல்லை, நம்ம ஈஸியாக பழகிடலாம்.
பின்னாட்கள்ல டெர்மிடைட் அப்படின்னு இந்த சோதனையுடைய வெற்றிக்கு பிறகுதான் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி
அப்படியே சைடு எடுக்கப்புறம் நேரம் நல்லா ம மடிப்பு சுருக்கம் இல்லாமல் ப்ளவுஸ் எடுத்துட்டு
வீசப்பட்டுச்சு. ட்ரினிட்டி சோதனைக்கு பிறகுதான் அமெரிக்கா அணு ஆயுத
கீழே அந்த கழுத்துக்கு கீழே இருக்க அந்த துணியை கரெக்டாக ரெண்டாக மடித்து கரெக்டாக வச்சு
போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு அறிவியல் வெற்றியா அப்போ கொண்டாடப்பட்டாலும் அது மனிதகுல வரலாற்றுல அணு ஆயுத போட்டி
கரெக்டாக நம்ம அந்த அளந்துருக்கோம்ல விரல் வச்சு அந்த மடிப்பு பகுதிக்குள்ள அதுலேருந்து இங்கே வரைக்கும் வச்சு அந்த கழுத்துக்கு மேலே ரெண்டு மார்க் பண்ணிடணும்.
ஆகஸ்ட் ஒரு கருப்பு பக்கம்.
மொதல் கரெக்டாக ஒன்று, அப்புறம் தையலுக்கு கொஞ்சம் விட்டு, எப்பயுமே தையலுக்கு கொஞ்சம் விட்டு விட்டுறணும்.
தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் அணுகுண்டு சோதனைகளை நடத்தியிருக்கு. இதுல பெரும்பாலானவை நெவாடா நடத்தப்பட்டதுதான்.
ஷோல்ட்ரு, இப்போ ஷோல்ட்ருக்கு கரெக்டாக அந்த கழுத்து பகுதி முடிகிற இடத்துலையும் இதுலேயும் ரெண்டு கோடு போட்டுக்கிறணும்.
டிவைடர் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டுச்சு.
கரெக்டான அளவுக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா ஒரு அரை அரை இஞ்சி விட்டுறணும்.
தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி மூன்றாம் தேதி இந்த சோதனை நடத்தப்பட்டுச்சு. அமெரிக்காவுடைய அணு ஆயுதங்களுடைய
அது நம்ம அந்த கையில் நம்ம பாதி வச்சாலே போதும் ஒரு விரலுக்குன்ற அளவுக்கு.
இதையெல்லாம் சோதிச்சு பார்த்ததுதான் இதனுடைய
நம்ம கோடு போட்டு நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்றோமோ, கால் இஞ்சின்னா கால் இஞ்சி, அரை இஞ்சின்னா அரை இஞ்சி விட்டுறணும்.
உறுதிப்படுத்தும் ஒரு
விட்டுட்டு அப்படியே கழுத்து அதே தான் அப்படியே வச்சு பார்த்து
நிலத்தடி அணுகுண்டு சோதனைகளை
அப்படியே அந்த ம ம கீழே இருக்க கோட்டில் அப்படியே வரைஞ்சிட்டு அப்படியே மேலே ஒரு கோடு போட்டுறணும் ரவுண்டு.
அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அதிபராக இருந்த பில் கிளின்டன் என்ன பண்றாருன்னா
ஒன்று ஓலை வச்சுக்கிட்டு
கையெழுத்திடுறாரு. ஆனா இதனை செயல்பாட்டுக்கு கொண்டு வர செனட் சபை ஒப்புதல் அளிக்கல.
அப்படியே ரவுண்டு
தேசிய பாதுகாப்புக்கு அப்படின்ற காரணத்தை சொன்னிச்சு செனட் சபை.
ரவுண்டாக அப்படி ஒரு ஒரு கோடு,
அமெரிக்கால சிடிபிடி ஒப்பந்தம் செயல்பாட்டில் இல்லாததால தற்போது
அப்படியே இன்னொரு கோடு அப்படி போட்டால் நம்ம அதை வெட்டுறதுக்கு தைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லாட்டி அது தெரியாமல் வெட்டிடுவோம், கையோடு போட்டுறணும்.
அமெரிக்கா வச்சிருக்கக்கூடிய வகையில இருப்பதாக ஏற்கனவே நடத்தப்பட்ட
இது அப்படியே ஷோல்ட்ரு முடிகிற இடத்துல மொதல் ஒரு கோடு, ரெண்டாவது கோடு, ஆம்கோல் இப்படின்னு அடுத்து வரேன்.
இந்த நிலையில நிழலில்லை அப்படிங்கிறதான்
இது அதே மாதிரி இந்த லா இந்த கீழே நம்ம போட்டிருக்க கோட்டில் அப்படி வச்சு அமுக்கி எடுத்துகிட்டு அதை அப்படியே கரெக்டாக அப்படி பிடிச்சி இழுக்கணும்.
இதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது புவிசார் அரசியல் அழுத்தம் தான்.
ஆம்கோல் வர்றதுக்கு
ரஷ்யாவும் சீனாவும் தங்களுடைய அணு ஆயுத திட்டங்களை நவீனப்படுத்தி வராங்க.
இது அகலம், இந்த இடுப்பு அதுக்கும் ரெண்டு இன்ச்சு அந்த கோ நம்ம இந்த விரல் அளவுக்கு விட்டாலே போதும் தையலுக்கு.
சொல்ல போனா தடை செய்யப்பட்ட சோதனைகளை ஆரவாரமா நடத்துறாங்க. இது காஷ்மீர் பகுதியில் இன்செக்யூரிட்டியை வந்து தருது. அமெரிக்கா தன்னுடைய பலத்தை காமிக்கிறது, நம்ம பலத்தை கூட்டுறது அப்படிங்கிறதுக்காக பதிலுக்கு ஒரு சோதனை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு அவசியத்தை பார்க்குறாங்க.
இது ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்ட்டு கரெக்டாக அப்படி வச்சுட்டு ரெண்டு இதுக்கும் ஷோல்டருக்கும் ஆம்கோலுக்கும் நடுவில் ஒரு புள்ளி
அதாவது ரஷ்யா சீனா நடத்தவும் நம்மளும் நடத்தணும் அப்படின்னு.
அந்த தையலில் வச்சாலே போதும்.
சுருக்கமா சொன்னா மீண்டும் அணு ஆயுத அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய பாதுகாப்பை மேம்படுத்துவதை விட உலகளாவிய பாதுகாப்பை அச்சுறுத்தி பதற்றத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் நிபுணர்களுடைய கருத்தாக இருக்கு.
இவ்வளோ ஈஸியாக யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. ஈஸியாக படிக்காதவங்க கூட கற்றுக்கலாம். டேப் இல்லையே அது இல்லையேன்ட்டு எந்த இதுவுமே இது பண்ண தேவையில்லை. நம்மளுக்கு ஈஸியாக கட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னாக்கும் தெரியும். அப்படியே நம்ம நல்லா கரெக்டாக வெட்டிடலாம். வாங்க இப்போ வெட்டிடுறோம். அப்படியே முனி கத்திரிக்கோலை வச்சு மெதுவாக அப்படியே வெட்டி எடுத்துக்கிறாங்க.
In association with Omax, Vest and Briefs.
நான் உங்களுக்காக தான் பொறுமையாக தான் வெட்டி பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.
கேளுங்க, பேபியை தூங்க வைங்க. அப்பா தூங்க வைத்தாரு. Okay, bye guys.
லென்த்தாக தான் இந்த வீடியோ போகும், இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு மெதுவாக சொல்லி கொடுத்துருக்கேன்.
Yes guys, I call you back. பேபியை தூங்க வைக்க சொன்னேன்ல, அஞ்சு நிமிஷம் கூட உங்களால முடியலையா? ஒரு கால் கூட.
அப்படியே வெட்டிக்கிட்டே வந்தேன்.
என்ன செய்யறது மேடம்? மோசமான வேலைகள் ரெண்டு பேரும்.
அப்படியே வெட்டி கரெக்டாக அந்த மார்க் பண்ண அளவுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணது எல்லாமே வெட்டிடணும். இதில் ஜக்கா போட்டுக்கணும்.
பேட்டியை நான் முழுசா இன்னும் பார்க்கல, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன், முழுசா இன்னும் பார்க்கல.
அப்படியே எடுத்துட்டு
அவருடைய சொந்த கருத்து, அதை எந்த எந்த கருத்தா இருக்கும் அது பாராட்ட
அதை மடக்கிறதுக்காக, அதை உங்களுக்கு தெரியாதுன்றனால நான் உங்களுக்கு மடக்கி காமிக்கிறேன்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக வேலுசாமிபுரம் காவல் நிலையத்தில் நேற்று வழக்கு சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர்.
இதெல்லாம் உள்ளே போயிடும், அதெல்லாம் உள்ளே போயிடும். இதில் அரைஞ்சி அதுக்கு தான் எந்த இதுலேயுமே ரெண்டு ரெண்டு கோடு அந்த அளவு மார்க் பண்ணுறதும் தனித்தனியாக மார்க் பண்ணி ஜக்கா போட்டு வச்சுக்கணும்.
விஜயவாடா அசம்பாவிதம் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தது தொடர்பாக கரூர் சுற்றுலா மாளிகையில் பன்னிரண்டு பேர் கொண்ட சிபிஐ அதிகாரிகள் முகாமிட்டு விசாரணை மேற்கொண்டனர்.
இது வந்து நம்ம பின்பக்கம் வெட்டினாச்சு, அதை மாற்றி போட்டால் அப்படியே ஆப்போசிட்டில் அங்கிட்டு பின்பக்கம் வெட்டினது அந்த பக்கம், இந்த பக்கம் வந்து நம்ம முன்பக்கம் வெட்டணும்.
சம்பவம் நடந்த வேலுசாமிபுரம் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக காவல்துறை கூட்டார்கள். அந்த பகுதியில் இயங்கி வரும் துணிக்கடை, மளிகை கடை, உணவகம் உள்ளிட்ட வணிக நிறுவனங்களை சூரியகார விசாரணை செய்தனர்.
எனக்கு அது நல்லா தெரியும். இப்போ ஓப்பன் பகுதி இருந்தாலும் இப்போ பரவாயில்ல. இப்போ முன்பக்கம் வந்து ஓப்பன் பகுதி இருக்க பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, பின்பக்கத்தை மட்டும் மாற்றி போட்டு வெட்டிடக்கூடாது.
அதன்படி காணாமல் வணிகர்களை சிபிஐ முகாமிட்டனர்.
இது நான் பழகுனவங்களுக்கு, புதுசாக பழகுறவங்களுக்கு மட்டும்தான் அப்படி சொல்கிறேன்.
தஞ்சை மாவட்டத்தில் உள்ள முன்னூறு அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேர்க்கைக்காக கொல்கத்தாவிலிருந்து இரண்டு மரக்கிடங்குகளில் ஐம்பத்து நான்காயிரம் சாக்குகள் கொண்டு வரப்பட்டன.
நல்லா வெட்ட தெரிஞ்சவங்க அது இது நீ இதுக்கெல்லாம் புதுசாக பழகுறவங்களுக்கு தெரியாது, அதனால் நான் சொல்கிறேன்.
தஞ்சை மற்றும் கும்பகோணம் ரயில் நிலையங்களில் இறக்கப்பட்ட சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் சாக்குகள் லாரிகள் மூலம் கொள்முதல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன.
மாற்றி போட்டுருவாங்கன்றனால இப்போ அப்படியே போட்டுக்கணும். கிராஸில் இப்போ அப்படி கோடு போட்டு நேராக கோடு போட்டு இப்படி கிராஸாக போட்டுக்கணும்.
அரியலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே சொகுசு காரை முந்திச் செல்ல முயன்றபோது அதன் பக்கவாட்டு சக்கரம் திடீரென்று ரயில் சாலை ஓரத்தில் மோதி
கீழே வந்து இப்படி இந்த இங்கனக்குள்ளே கழுத்து பகுதியெலாம் ஒடுக்கமாகவும் அப்படி வர வர இடுப்பு பகுதி பக்கம் அகலமாக இருக்கணும்.
பேர் படுகாயமடைந்தனர்.
அப்படி இருந்தால் கிராஸு நல்லா விழுகும்.
சேலத்தைச் சேர்ந்த திருநாவுக்கரசு ஒருவர் தனிப்பெரும் கருணை வழிகாட்டும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள திருச்சி நோக்கி மினி பேருந்தில் சென்றபோது விபத்து நேரிட்டது.
இப்படி நேராக போட்டால் நேருக்கு கட்டிங் வந்துடும். இது இப்படி கிராஸ் வெட்டுறதுனால கிராஸாக போட்டு அப்படியே வரைஞ்சிக்கணும்.
கழுத்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் இறக்கி விடணும், இல்லாட்டி அந்த கழுத்தளவுக்கு நம்ம வெட்டிடுவோம். அதனால் கொஞ்சம் இறக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம அளவு பார்த்துக்குவோம்.
அனைத்துக் கட்சி கூட்டத்தில்
முன்னாடி கொஞ்சமாக தான் இறக்கி விடணும், ஃபுல் ரவுண்டுக்கு இறக்கி விட்டுறக்கூடாது.
சீன பாரதி விமர்சித்துள்ளார்.
பின் கழுத்து சேர்த்து வெட்டிடுவோம்.
கூட்டத்தில்
ஆம்கோல் பக்கம் ஃபுல்லாக வரைஞ்சி விட்டுறணும்.
அராஜகங்களையும் அதிகம் இருப்பதாக தெரிவித்தார்.
வரைஞ்சிட்டு நம்ம கொ வெட்டிக்கிடலாம். அதை வந்து சைட்லேயும் வரைஞ்சிக்கணும், அங்கேயும் அப்படியே அந்த புள்ளியெல்லாம் வச்சு அப்படி நேராக இந்த கழுத்து பக்கம் வந்து நேராக பின் கழுத்து பக்கம் இருந்து நேராக மட்டும் வரைஞ்சி விட்டுட்டு வெட்டணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியாதுன்னு தான் கோடு போட்டு காமிக்கிறேன். அதில் வைக்கிறதுக்கு இப்போ முன்னாடி பக்கத்துக்கு வைக்கிறது
செய்திகள்.
டபுள் கோடு போட்டுக்கணும். அப்போ தான் அடையாளம் தெரியும். இது புதுசாக பழகுறவங்களுக்காக தான் சொல்கிறேன், நல்லா பழகுறவங்களுக்கு இல்லை, அது வந்து உங்களுக்கு தெரியும். அதனால் புதுசாக பழகுறவங்களுக்கு தெரியாது. அதனால் நான் இப்படி வெட்டு சொல்லி கொடுப்பேன். மொதல் கோடை விட்டுட்டு ரெண்டாவது கோட்டில் வைக்கணும். கழுத்து அப்படியே வச்சு எவ்வளோ தூரம் வருதுன்னு நம்ம பார்க்கணும். அப்படியே வச்சு அதுக்கு தான் பாதி வரைஞ்சி விட சொன்னது. ஏன்னா எவ்வளோ தூரம் வரும் என்னன்னு தெரியாது. நம்ம இருக்க அளவுக்கு இப்படி வரைஞ்சிட்டு விட்டுறணும்.
என்னோட ராஜகுமாரன்.
மேலே ஒரு தையலுக்காக. அப்போ நீ நீங்கள் வரையலைன்னு அதை இப்படி டாப் போட்டு கூட அந்த ரவுண்டு வரைஞ்சிக்கலாம். அதுக்காக உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இப்படி போட்டிங்களாக்க அப்படியே கரெக்டாக வரும்.
மீரா ரைஸ் கஞ்சி ஷாம்பு ட்ரை பண்ணு.
அப்படியே அந்த ரவுண்டில் வச்சு பார்க்கணும். கழுத்து ஃபேஸு எவ்வளோ தூரம் வருதுன்னு, கழுத்து எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்க்கணும். வேண்டாம் அரைஞ்சி உள்ளே தள்ளி வைக்கணும், இல்லை கழுத்தளவுக்குள்ளே வந்துட்டால் கரெக்டாக இருந்தால் அங்கிட்டு வைக்கணும். இவங்க சட்டையில் வந்து அந்த அளவு தாண்டி தான் நம்ம அரைஞ்சி தைக்கிறதுக்காக விடணும். அப்புறம்
இந்த முறை அந்த வாய்ப்பு வியாபாரத்தை ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு செல்ல வாய்ப்பா இருந்துச்சு. அப்படியே நான் அதை மிகச்சிறப்பாக
கரெக்டாக இருக்குது.
தமிழ்நாடு போன்ற சிறந்த வெல்வதற்காக நான்
நம்ம வந்து இன்னும் ஒரு கோடு வேணும்ல தையலுக்கு, அதுக்கு போடுறோம். அதை போட்டுட்டோம்னா இப்போயே நம்ம போட்டால் தான் அந்த ஞாபகம் வரும். நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். இதை மறந்துடுறாங்க நிறைய. நான் கிளாஸ்க்கு எடுக்கிறப்ப கிளாஸ் எடுக்கிற பிள்ளைங்க, அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் மறந்துடாதீங்கன்னு. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து அதை வெட்டிக்கங்க. பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து இப்போ கரெக்டாக இருக்குது. அந்த நடுவில் வந்து முன்னாடி பக்கத்தில் வந்து தையல் விடணும், அரைஞ்சி டாட் பிடிக்கணும். அதுக்காக முன் பக்கத்தில் அதுக்கு அரைஞ்சி விடணும். அதனால் ரெண்டு கோடு போட்டுட்டு அதில் அந்த ரெண்டாவது கோட்டில் துணி இறக்கி வச்சு அதுக்குலேருந்து ரெண்டு கோடு போடணும் அரை இன்ச்சுக்கு. இது வந்து கீழே தையலுக்கு டாட் பிடிக்க.
அதாவது
அப்படி உங்களுக்கு தெரிய வேண்டாம், நான் அந்த முன்பக்கம் டாட் பிடிக்கிறதுக்கு மட்டும் எப்படின்னு ஒரு வீடியோ நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன்.
அந்த காற்று தற்போது நாம் பார்த்துக்கணும். சன்பிக்சர் நிறுவனத்தை தயாரிப்பில் அது இப்ப ஏற்படும் உருவாகி வரும் வெங்கட் படத்தின் படப்பிடிப்பு
கமெண்டில் சொன்னால் போடுறேன். இப்போ இதிலேருந்து இந்த ஊக்குப்பட்டிலேருந்து அந்த தையலுக்கு நேரம் இருக்கிறது எத்தனை இன்ச்சுன்னு பார்க்கணும். நாலு வருதா, நாலே கால் வருதா, நாலரை வருதான்னு பார்க்கணும். அது வந்து நம்மளுக்கு டேப் இல்லைல்ல, அளக்க முடியாதுல்ல. அந்த துணியிலேருந்தே நம்ம மடக்கி அதுலேருந்து வச்சு பார்க்கணும். பார்த்தாச்சு. இப்போ நேரம் வந்து மேலேருந்து கீழே டாட் பிடிக்கிறோம்ல, அந்த முக்கோணத்துக்கு மொதல் மேலே வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். அந்த தையல்லேருந்து மேலே ஷோல்ட்ரு தையல்லேருந்து அந்த முக்கோண தையல் வரைக்கும் முன்பக்கத்தில் வச்சு பார்க்கணும். மேலே தையலுக்கு விட்ருக்க துணியில் அந்த தையல் முடிகிறத விட்டு வச்சிடணும். ரெண்டாவது கொடுத்து அந்த தையல் இருக்க இடத்த வச்சு அப்படியே அந்த நம்ம நாலஞ்சு அளந்தோம்ல அந்த இதில் வைக்கணும். நாலு இன்ச்சு நாலே கால் வரும் ஒருத்தவங்களுக்கு. அந்த இதில் நம்ம அந்த அந்த புள்ளிக்கு நேரம் வச்சிட்டோம்னா கரெக்டாக வரும். அப்புறம் அந்த முக்கோண ஷேப்லேருந்து கீழே எவ்வளோ தூரம் இருக்குது, அந்த முக்கோண ஷேப் தைக்கிறதுக்கு டாட் பிடிக்கிறோம்ல, அந்த இது வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ரெண்டரை மூணு வரும். அந்த மூணை வைக்கணும். அப்படியே வச்சு முடிச்சுட்டு
பீகாரில் முதற்கட்ட தேர்தல் நடைபெறும் நூற்று இருபத்தோரு தொகுதிகளில்
நம்ம எல்லாத்தையும் மார்க் பண்ணி இந்த சைடு நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு முன்பக்கம் வந்து பின்பக்கம் வந்து நீளமாக இருக்கும். அதை விட நம்ம பட்டி இதெல்லாம் ஜாயின் பண்ணியிருப்போம் முன்பக்கம். அதுலேருந்து நம்ம மார்க் பண்ணி தையலுக்கு கீழே விட்டுருக்க கோட்டில் வைக்கணும். அப்போ மேலே இருக்கிறது வந்து உள்ளே போயிடுச்சு சாக்கெட்டுக்குள்ளே. அதனால் அதை அதுக்கு கீழே அந்த மார்க் பண்ணுறேன் பாருங்கள், அந்த கீழே இருக்க கோட்டில் தான் வைக்கணும். இதே மாதிரி இதுலேயும் ஒரு மார்க் பண்ணிட்டு அந்த கீழே வைக்கணும். ஏன்டா நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது கரெக்டான அளவு. அந்த அரைஞ்சி மேலே கீழே வேணுன்றனால அந்த கோட்டுக்கு கீழே அந்த நடுவில் தான் இருக்கணும்.
பிரச்சார கூட்டத்தில் உரை.
இப்போ இந்த இதுக்கு வேணும்னா அப்படியே இந்த இது அந்த புள்ளியை அந்த மூ மே மே அந்த டாட் பிடிக்கிறதுல அப்படியே வைக்கணும். வச்சு அப்படியே மொதல் வச்சு பார்க்கணும்.
குடும்பத்தின் கட்சியான
வச்சு வச்சுட்டோம். மொதல் கோட்டுக்கு அப்படியே கீழே இருக்க கோட்டில் போட்டால் அந்த கீழே இருக்க கோட்டிலே போய் இணைச்சிடணும். அப்படியே மேலே இருக்க அரை இன்ச்சுக்கு கோடு வந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு அளவு தெரியும். இப்போ உங்களுக்கு தெரியாது, நான் அழுத்தமாக போடுவேன் பாருங்கள், போட்டால் தான் தெரியும். எல்லா இடைக்கும் ரெண்டு ரெண்டு கோடு இந்தா பாருங்கள். அப்படியே மொதல் போடுறேன்னா
கட்சி கூட்டம். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கட்சியின் சொற்குழு
போட்டு அப்படியே கொண்டு போய் மொதல் கோட்டில் இணைச்சிடணும். அப்போ ரெண்டாவது
ஆச்சு வரட்டும் போ, அந்த போயிட்டு
அப்படியே ரெண்டாவது கோட்டில் போட்டு இணைச்சிடணும்.
அப்பா குளிச்சுட்டு வரட்டும். பாப்பா பள்ளிக்கூடம் போகணுமாம்மா?
உங்களுக்கு எது வேணும்னா கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன், விவரமாக சொல்கிறேன்.
வரட்டும்.
அப்படியே கழுத்தையும் நல்லா வரைஞ்சி வரேன். இப்போ இதில் வந்து அரைஞ்சி குடையணும். இப்போ இதை உங்களுக்கு நல்லா போட்டு காமிச்சிட்டு நான் இது வந்துட்டு போட்டாச்சா.
பார்த்துக்க
எஸ்ஐஆர் நடவடிக்கைகளுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை நாட அதிமுக கூட்டணி தீர்மானம்.
நல்லா அப்படியே இதே போல் ரெண்டு ரெண்டு கோடு வரைஞ்சிக்கிறோம். இதே நம்ம வெட்டுறது இங்கே இந்த அளவு எல்லாமே அளவு டேப் இல்லாமல் இப்படி நம்ம அளந்து வெட்டிடலாம்.
இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலுக்கு பிறகு எஸ்ஐஆர் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தல்.
இப்போ வெட்டுனா
எஸ்ஐஆர் குறித்து அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அனைத்து நாற்பத்தி தலைவர்களும் அழைக்கப்பட்டார்கள்.
அப்படியே நம்ம தோதுக்கு இந்த துணி வந்து ஃபுல் வாயில் துணி, அதனால் எங்கிட்டு இழுத்தாலும் வரும்.
நாற்பத்தி ஒன்பது கட்சிகள் பங்கேற்பு.
ஆனால் இதே இது வெறும் நம்ம லைனிங் துணியில் வெட்டையில் கோளாறாக பார்த்து வெட்டணும்.
தவெக தலைமையிலும் அதிமுக கூட்டத்தை தொடங்கியுள்ள நிலையில் அழைப்பு விடுக்கப்படாததால் அதிமுக பாஜகவும் கலந்து கொள்ளவில்லை.
நீங்கள் பின்னு வேண்டாம் அங்கங்கே குத்திக்கலாம், நகலாமல் இருந்துக்கும்.
அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்காதவர்கள் தங்கள் கட்சிகளில் எஸ்ஐஆர் எதிராக ஜனநாயகத்தை காத்திட வேண்டும்.
இப்படியே வெட்டிக்கிட்டே போயிடலாம். அங்கிட்டு சைடில் அதிகமாக வேண்டாம் வெட்டிக்கலாம். கழுத்து பக்கமெல்லாம் கரெக்டாக வெட்டிடணும்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள்.
சைடு வந்து நம்ம எவ்வளோ துணி இருந்தாலும் தச்சுட்டு வெட்டிக்கலாம். ஆனால் கழுத்து பக்கம் அப்படி செய்ய முடியாது, கரெக்டாக வெட்டணும்.
மக்களின் அடிப்படை ஜனநாயக உரிமையை எஸ்ஐஆர் கேள்விக்குறியாக்குவதாக விஜய் விமர்சனம்.
அப்படியே வெட்டி
தமிழ்நாட்டில் ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் உள்ள நிலையில் அனைவரின் பெயரையும் முப்பது நாட்களில் எப்படி சரிபார்க்க முடியும் என்று கேள்வி.
அப்படியே ஷோல்டரை வெட்டிடணும். ஆம்கோலை ஷோல்டரை வெட்டி ஆம்கோல் வந்துடும். இப்போ வந்து ஒரு டா மாதிரி போட்டு நீங்கள் அதை மொதல் வரையலாம், இருந்தாலும் தெரியாதுன்றனால நான் ரெண்டாவது சொல்லித்தரேன்.
அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் பிரச்சாரங்களை உருவாக்குவதைப் போல எஸ்ஐயையும் உருவாக்கலாம் என திமுக நினைக்கிறதா என்று விஜய் கேள்வி.
இது மாதிரி போட்டு ஒரு அரை இன்ச்சு அந்த கீழே ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கோடு போட்டு இங்கே மட்டும் அந்த ரவுண்டில் அப்படியே
திமுகவின் நாடகத்தை மக்கள் நம்ப தயாரா என்று
குடஞ்சிட்டு இதுலேயே மூணாவது கோடு இருக்கா பார்த்தீங்களா, அந்த கோடு அளவுக்கு நீங்கள் வெட்டி எடுத்துடணும். கீழே ம அரை இன்ச்சு ரெண்டு கேப் விட்டோம்னா அந்த இதில் ஒத்த கோடை வெட்டி எடுத்துடணும்.
அதிமுகவின் ஐடி விங் தலைவர் பணிகளுக்கு தனித்தனியாக செலவு எடப்பாடி பழனிசாமி.
அப்படி சொன்னாலே புரியும்ன்றனால சொல்கிறேன், இல்லாட்டி புரியும் உங்களுக்கு.
சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புகள் குறித்து கேட்டறிந்ததாக தகவல்.
அரை இன்ச்சு அளவுக்கு வெட்டி எடுத்து அந்த லேசாக அதை குடஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு தையலுக்கு சரியாக இருக்கும். அப்படியே வாங்கினதே நம்ம ஆம்கோலுக்கு டாட் பிடிக்கணும். அதனால் போட்டேன்.
அதிமுக தலைமை அலுவலகத்தில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடன் இபிஎஸ் ஆலோசனை.
இது முன் பக்கம்,
பூத் பணிகள் மேற்கொள்வது, எஸ்ஐஆர் குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்.
இது பின்னு.
சட்டமன்ற தேர்தலை ஒட்டி முன்னெடுக்கப்படும் பிரச்சாரங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க அதிமுக புதிய திட்டம். பாக முகவர்கள் மூலம் பிரச்சாரத்தை வீடு வீடாக கொண்டு சென்று ஐடி விங் அணியை சேர்ந்தவர்களுக்கு பயிற்சி அளிக்க ஏற்பாடு.
அந்த பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கொஞ்சம் குடஞ்சது முன் பக்கத்துக்கும் பின் பக்கத்துலேயும் வந்து பார்த்தோம்னா குறையும் இருக்கும். மிச்ச துணியில் இப்போ கை வெட்டிக்கிறோம்.
சென்னை பனையூர் தவெக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற கட்சியின் தொண்டரணி ஆலோசனைக் கூட்டம். விஜயின் பிரச்சாரங்கள் மற்றும் பொதுக்கூட்டங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தகவல்.
ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம விட்டுருந்தோம்ல, அது மாதிரி விட்டுட்டு
பாஜக தேர்தல் சங்கமத்தை தொடர்ந்து தவெகவில் உருவாக்கப்பட்டுள்ள தொண்டரணிக்கு ஆலோசனைகள் நடைபெற்று வருகிறது.
அந்த ரெண்டு விரல் அளவுக்கு விட்டிங்களாக்க மடிச்சடிச்சு திரும்ப இது எம்மிங் போடுறது, அதனால் கொஞ்சம் அகலமாக விட்டுக்கிறேன்.
போதைப்பொருள் அறிக்கை தவெகவில் இருந்து தப்பித்திருப்பவர் முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் இந்த குழுவில் இணைப்பு.
கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக நடிகர் அஜித் தெரிவித்தது அவரது சொந்த கருத்து என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி.
அப்படியே கை நீளம் பார்க்குறதுக்கு அந்த நம்ம போடுறோம்ல தையல் பகுதி பக்கம் இருக்கிறத விட்டுட்டு ஷோல்டர்லேருந்து அந்த நீளம் எவ்வளோ இருக்குன்னு ரெண்டாக மடித்து அப்படியே எடுக்கணும்.
கரூர் விபத்தில் உண்மையாக பேட்டி கொடுப்பதை செய்திகளையும் தெரிவித்தனர்.
அதே நம்ம டேப்பே இல்லாட்டினாலும் அப்படியே அளந்துடலாம். அந்த ஷோல்ட்ரு தையலுக்கு நேராக அப்படியே அந்த மார்க் பண்ணுறேன் பாருங்கள், அதுலேருந்து கீழே கரெக்டாக பிடிச்சி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக உயிரிழப்புகள் சம்பந்தப்பட்டவர்களை சிபிஐ அதிகாரிகள் தீவிர விசாரணை. வேலுச்சாமிபுரத்தில் உள்ள பெட்ரோல் பங்க், மளிகை கடை, துணிக்கடை உரிமையாளர்கள் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் விசாரணைக்கு ஆஜர்.
பாப்பா வந்துச்சா? இனியா, இனியா எங்க இருக்க?
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த வழக்கின் விசாரணையை தீவிரப்படுத்தும் சிபிஐ நாளை பனையூர் தவெக தலைமை அலுவலகத்திற்கும் நேரில் வந்து விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்.
அதை நம்ம வச்சு பார்த்தாலே தெரியும் துணி பத்துதா பத்தலைன்னு. இது நான் அரைஞ்சி தான் விட்டுருக்கேன். அரைஞ்சி வேண்டாம் வேணாட்டி நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், அதனால் வைக்கிறேன். இப்போ இது இந்த நம்ம ஷோல்டர்லேருந்து அந்த கை நீளம் கீழே நம்ம கை நுழைக்கிற இடம் இருக்குல்ல, அந்த ரவுண்டு அகலத்தை எவ்வளோ நீளம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்.
சென்னை கோயம்பேடு போலீசார் கடைகளையெல்லாம் திறக்கும் தகவல்.
அதை வச்சுட்டு அப்படியே ஆம் கொள்ளாங்கக்குள்ள அப்படி கரெக்டாக வச்சு இப்படி மார்க் பண்ணிடணும்.
பத்து பேர் காயமடைந்த நிலையில் ஜாமீனில் சிகிச்சையில் ஈடுபட்டவர்களுக்கு போலீசார் பறிமுதல்.
அந்த தையல் முடிகிற இடத்துல மேலே ஒன்று கீழே ஒன்று போட்டோம்னா எவ்வளோ இருக்குன்னு தெரியும். அப்படியே அது ரெண்டுக்கு நடுவில் அவனை ஒரு புள்ளி வச்சிங்கனாக்க கரெக்டாக இருக்கும். நான் சொன்னது மாதிரி
நெல்லியில் கல்குவாரிகளால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பாக அரசு ஊழியர் நடத்திய கருத்து கேட்பு கூட்டத்தில் பரபரப்பு.
இதை எடுத்துருவோம். எடுத்தால் தான் வரைய முடியும் உங்களுக்கு தெரியும்.
கல்குவாரி உரிமையாளர்கள் தரப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சேர்களை வீசி தாக்குதல்.
அப்படியே ஒரு இன்ச்சு அளவுக்கு நேராக போய் கொஞ்சம் நேரம் போய் அப்படியே போகும். கொஞ்சம் நேரம் போய் அப்படியே போய் அப்படியே கீழே கொஞ்சம் அப்படியே வளைஞ்சு போயிடணும். அடுத்து இன்னொரு அதே அரைஞ்சி கழிஞ்சு நம்ம எவ்வளோ தையல் கொடுக்கணுமோ அவ்வளோ விட்டுக்கிடலாம். புதுசாக பழகுறவங்க வந்து அரைஞ்சி விட்டுக்கோங்க.
கன்னியாகுமரி மாவட்டம் உழவரில் மதுக்கடையை அகற்றக் கோரி போராட்டம் நடத்தி கடைக்கு பூட்டு போட்ட நாம் தமிழர் கட்சியினர்.
அரைஞ்சி விட்டிங்கனாக்க தாராளமாக தைச்சி வெட்டிக்கலாம்.
டாஸ்மாக் கடை முன் இருந்த தடுப்புகளை சாலையில் வீசி போலீசாரிடம் தள்ளுமுள்ளியில் ஈடுபட்டதால் கைது.
அப்படியே அதை பார்த்து பொறுமையாக அப்படியே வெட்டிக்கிற வேண்டியது. முனி கத்திரிக்குள்ளே கொண்டே இதை வெட்டணும். அப்படியே போட்டு அப்படியே வெட்டிக்கிற வேண்டியது. ஷோல்டருக்கு நேராக ஜாயின் பண்ணுறோம்ல, அதனால் இங்கேயும் அப்படியே அப்படியே சக்கா போட்டு வச்சுக்கிற வேண்டியது. அப்புறம் அதில் ஒரு ரெண்டு ரெண்டு பக்கத்தை மட்டும் எடுத்து நாலு பக்கத்தை வெட்டக்கூடாது.
ஈரோடு மாவட்டம் பவானி சாகர் அணையில் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு கன அடியாக நீர்மட்டம்.
முன் பக்கம் வாரதை மட்டும் அப்படியே அந்த நடுவில் வச்சோம்ல அந்த புள்ளி, அதுலேருந்து அப்படியே இங்கிட்டு கொஞ்சம் கிராஸு அங்கிட்டு கொஞ்சம் கிராஸு, ரொம்ப இதெல்லாம் இது இல்லை, அப்படியே லேசாக அப்படியே வெட்டி ஒரு சிரா சுறா மீன் அளவுக்கு அப்படியே போகிற மாதிரி மட்டும் அப்படியே வெட்டி எடுத்துக்கணும்.
நூற்று ஐந்து அடி உயரம் கொண்ட அணையில் இருந்து நூற்று இரண்டு அடியாக குறைத்து விலை கொள்ளளவு ஏற்பட்டுள்ளதால்
நம்ம வெட்டி போடுறது சுறா மீன் மாதிரி இருக்கணும்.
தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் கல்லறை தினத்தை அமைத்திருந்த கிறிஸ்தவர்கள் இறந்தவர்களின் நினைவிடங்களை அலங்கரித்து மெழுகுவர்த்தி ஏற்றி பிரார்த்தனை.
அவ்வளோதான். அது நமக்கு முன்னாடி பக்கத்துக்கு அப்படியே லேசாக குருவாயாக இருந்தால் அதை லேசாக நிமித்தி விட்டு எடுத்துக்கணும். இது வந்து முன்னாடி வர்றதுக்காக அடையாளப்படுத்தி வச்சுக்கிறது. அது நம்ம எப்படி தைச்சாலும் முன்னாடி வரணும்.
தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களில் வரும் எட்டாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு.
நல்ல பக்கம் தைக்கிறது மாறிடாமல்.
சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
இப்போ வெட்டியாச்சு. இது வந்து நம்ம பட்டிக்கு எடுத்துக்கிறோம்.
மத்திய வங்கக்கடலில் இன்று காலை உருவானது புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி.
ஊக்கு பட்டி இது கீழே பட்டிக்கு
வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து செல்லும் என்பதால் தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இருக்காது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல்.
ஊக்கு பட்டி வைக்கிறது வந்து நம்ம இங்கிட்டு இருக்குல்ல, அதில் எடுத்துக்கணும். இந்த மிச்சம் இருக்க துணியில் முதல் வைக்கையிலே அரைஞ்சி கேப்பில் இங்கிட்டு விடணும். இங்கிட்ட வந்து அரைஞ்சி கூட குறையா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ துணி இருக்கோ அவ்வளோ துணி வெட்டிக்கணும்.
தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த நாற்பத்தாறு மணி நேரத்தில் பகல் நேர வெப்பம் அதிகரிக்க வாய்ப்பு. அதிகபட்சமாக நான்கு டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்று வானிலை மையம் தகவல்.
மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு அரைஞ்சி விட்டுக்கணும்.
பீகாரில் பாரம்பரிய மீன்பிடி விழாவில் பங்கேற்ற போது குளத்தில் குளித்த ராகுல் காந்தி.
பட்டிக்கு அரைஞ்சி ஒரு இஞ்சி விட்டுக்கிற வேண்டியது, நம்ம தேவை தக்கன மடக்கிற அளவுக்கு அப்படியே வச்சுட்டு கரெக்டான அளவில் ஒரு கோடு, அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு கோடு.
விழாவில் மாநில பாதுகாவலர்களுக்கு வெள்ளை வேட்டி, தேசிய கொடி, தேசிய வளைந்து அணிவித்தனர்.
அந்த கீழே விட்டுருக்க கோடில் தப்பாக மேலே இருக்க கோடு அந்த இப்படி துணி உள்ளே போய் நிற்கும், உள்ளே போயிடும்.
டெல்லியில் காற்றின் தரக்குறியீடு கடும் மோசமா என்ற பாதுகாப்பற்ற நிலையை எட்டியது.
அது அங்கே தையல் இருக்கு, நமக்கு தெரியாதுன்றதுனால போட்டு காமிச்சேன்.
நகரின் பல பகுதிகளில் நானூற்று இருபத்தோரு என்ற அளவில் தரக்குறியீடு பதிவானதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தகவல்.
அப்படியே மேலே மேலேயும் ஒரு கோடு, அப்படியே நடுவுலையும் ஒரு இது அந்த டாட் பிடிக்கிறோம்ல அதுக்கு நேராக வச்சு ஒன்று அளந்து பார்த்துக்கிறேன்.
பெங்களூருவில் சிக்னலை நிறுத்தாமல் வேகமாக சென்ற ஆம்புலன்ஸ் இருசக்கர வாகனங்கள் மீது மோதி கவிழ்ந்தது. ஒரு மோட்டார் சைக்கிள் ஐம்பது மீட்டர் தூரம் வரை இழுத்துச் செல்லப்பட்ட நிலையில் சோதனை சென்ற பயணிகள் உயிரிழந்தனர்.
எதாக இருந்தாலும் ரெண்டு கோடு விட்டுறணும், நம்ம தையல் கோடுனால பார்த்துக்கணும். அதுக்கு நேராக அந்த மூணு கோட்டையும் அப்படியே இணைச்சிடணும்.
ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் நடைபெற்ற மாரத்தானில் ஏராளமான உற்சாகத்தினர் பங்கேற்பு.
இங்கிட்டு எவ்வளோ வேண்டாலும் இருந்தாலும் சைடில் இருந்தால் வெட்டி விட்டுக்கலாம்.
முதலமைச்சர் உமர் அப்துல்லா, முதலமைச்சர் செல்வி கொடியசைத்து தொடங்கி வைத்தனர்.
முன்பக்கத்தை மட்டும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். ம் இப்போ வந்து வெட்டிக்கிறோம்.
கூடுதல் வரிகள் மூலம் இந்தியா மீது வரி பயங்கரவாதத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடுத்துள்ளதாக பதஞ்சலி நிறுவனர் பாபா ராம்தேவ் கருத்து. ட்ரம்பின் பொருளாதார போருக்கு எதிராக மக்கள் அதிக அளவில் உள்நாட்டு உற்பத்தி பொருட்களை வாங்க வலியுறுத்தல்.
அப்படியே வெட்டி எடுத்துக்கிறோம்.
எகிப்தில் உலகின் மிகப்பெரிய தொல்பொருள் அருங்காட்சியகம் திறக்கப்பட்ட போது வானில் ஜொலித்த வான வேடிக்கை.
வெட்டி எடுத்துட்டு அப்படியே தைக்கிறேன். இது வந்து நார்மல் ப்ளவுஸ் தான். இது லைனிங் போட்டு வெட்டுறதா இருந்தால் இதே மாதிரி வெட்டி ப்ளவுஸில் போட்டு வெட்டுறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.